வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம். UNFOLD செய்திகளுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. வங்கக்கடலில் உருவாகும் சென்யார் புயல் தமிழகத்திற்கு உண்மையிலேயே ஆபத்தா? மழை எப்படி இருக்கும்? வங்கக்கடலில் உருவாகி வரும் சென்யார் புயல் தமிழகத்தை நிச்சயம் பாதிக்க வாய்ப்பு உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று, அதாவது சனிக்கிழமை, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் சாத்தியம் உள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது புயலாக மாறினால் அதற்கு சென்யார் என்று பெயரிடப்படும். இந்த வானிலை மாற்றம் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நவம்பர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நாளை, அதாவது நவம்பர் இருபத்தி மூன்று, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டு உள்ளது. இதுபோன்ற வானிலை காரணமாக தெற்கு அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த நாட்களில் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்யார் புயல் தமிழ்நாட்டை நிச்சயம் பாதிக்க வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். அந்த புயல் எங்கு, எப்போது உருவாக வாய்ப்புள்ளது, அதன் திசை மற்றும் நகர்வு எவ்வாறு இருக்கும் என்பன உள்ளிட்ட விவரங்களை ஹேமச்சந்திரன் விளக்கத்துடன் இப்போது பார்க்கலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருப்பதாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்த ஹேமச்சந்திரன், இந்த மாத இறுதியில் உருவாகும் புயல் தமிழ்நாட்டை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறியிருந்தார்.
இந்த புயல் மாத இறுதியில்தான் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், புயலின் தீவிரம் மற்றும் அது துல்லியமாக எங்கு கரையை கடக்கும் என்பன உள்ளிட்டவற்றை கணிக்க முடியவில்லை என்றும் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். புயலுக்கு முன்பாக தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு நிலையை கவனித்து வருவதாகவும், அது ஓரிரு நாட்களில் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளை நோக்கி நகரும் எனவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த பகுதியாக உருவானால் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், கூடுதலாக சென்னை உட்பட வட தமிழ்நாடு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யும் என்றும், இதுவரை பெரிதாக மழை பெறாத உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலும் மழை பரவலாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம அன்ஃபோல்டு செய்திகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.